வணக்கம், நான் ஜெயக்குமார் பேசுகிறேன் சென்னையிலேருந்து. ஒவ்வொரு நாளும் எனக்கே 3லேருந்து 4 நியூ என்கொயரிஸ் வந்துட்டுருக்கு. நெட்வொர்க்கிங், கிரிப்டோ கரன்சி பிஸ்னஸ் பண்ணணும்னு. ஒரு மாதத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 20 பேராவது வந்து என்கிட்ட வந்து நெட்வொர்க்கிங் பிஸ்னஸ்க்கு வேண்டிய சாஃப்ட்வேர் பண்ணிட்டு போகிறாங்க. என்னை மாதிரி எத்தனை 3-4 கம்பெனி இருந்தாலும் கூட ஒரு மாதத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 100 கம்பெனியாவது உருவாகுது. ஆனால் 50% மேற்பட்ட கம்பெனிகள் ஒரு வருஷம் கூட அவங்க தாக்கு பிடிக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு சரியான மார்க்கெட்டிங் ஐடியா கிடையாது. நெட்வொர்க்கிங்கே ஒரு மார்க்கெட்டிங் தான். பட் அவங்க கம்பெனி நடத்துறதுக்கு ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி அவங்கள்ட்ட இருக்கணும், மார்க்கெட்டிங் பிளான் இருக்கணும். அது நிறைய கம்பெனிக்கு இருக்கிறதில்லை. என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் வெற்றி பெற்றவங்கள்ட்ட வந்து நான் சில விஷயங்களை கற்றுருக்கேன். நெட்வொர்க்கிங் இண்டஸ்ட்ரியில் 20 வருஷத்துக்கு மேலே வெற்றி பெற்று நிறைய சக்ஸஸ் பார்த்தவங்கள்ட்ட இருந்து உங்களுக்கு ஒரு 5 பாயிண்ட் சொல்கிறேன். அந்த 5 பாயிண்டில் ஏதாவது 2-3 நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் கம்பெனி அடுத்த கட்டத்துக்கு போகும். பிஸ்னஸ் அப்படின்னாலே அது வந்து சேல்ஸ் கிடையாது. யாரோ ஒருத்தங்களுக்கு சில ப்ராப்ளம் இருக்குது, அந்த ப்ராப்ளத்துக்கு நீங்கள் சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறீங்க. அந்த சொல்யூஷனுக்காக வேண்டி அவங்க உங்களுக்கு ஒரு பேமெண்ட் கொடுக்குறாங்க. இதுதான் பிஸ்னஸ். அதுவும் நெட்வொர்க்கிங் பிஸ்னஸில் நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதனால தான் அவங்க ஜாயின் பண்ணுறாங்க. நிறைய பேருக்கு ஒரு பார்ட் டைம் இன்கம் வேணும், இல்லது நீங்கள் சொல்கிற அந்த ப்ராடக்ட்டோ சர்வீஸோ அவங்களுக்கு வந்து பயன்பெறும் அப்படின்னு அவங்க நினச்சிருப்பாங்க. இதெல்லாம் அது நடக்கணும். ஒரு பார்ட் டைம் இன்கம் வேணும் அப்படின்னாச்சுன்னா அந்த பிஸ்னஸ் ஜாயின் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு இன்கம் ஜென்ரேட் பண்ணுற மாதிரி அந்த பிஸ்னஸ் பிளான் இருக்கணும். நீங்கள் ப்ராடக்ட் கொடுக்குறீங்க அப்படின்னால அந்த ப்ராடக்ட் ஓரளவுக்கு அவங்களுக்கு யூஸ் ஆகணும், அந்த ஃபேமிலி அதனால் பயன்படணும், அது ஒரு ஹாப்பினஸ் கிரியேட் பண்ணணும். அப்படின்னா தான் அந்த பிஸ்னஸ் வந்து லாங் டைமில் போகும். உங்களோட பிஸ்னஸ் எந்த வகையான ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுது, அது எப்படி சால்வ் பண்ணுது, அது எந்த அளவுக்கு நீங்கள் அதுக்கு வந்து பின்னால் இருந்து உழைக்கிறீங்க அப்படிங்கிறது நீங்கள் தெளிவான ஒரு ரோட் மேப் உங்கள்கிட்ட இருக்கணும். பொதுவாகவே ஒரு பிஸ்னஸ் அப்படிங்கிறது வந்து சேல்ஸோ மார்க்கெட்டிங்கோ கிடையாது. ஏதோ ஒரு ப்ராப்ளத்திலையோ இல்லை சொல்யூஷனையோ நீங்கள் வந்து தீர்வு காணணும். அதுக்கு ஒரு கன்சல்டிங் சார்ஜாவோ இல்லை ஒரு ப்ராடக்ட் மேக்கிங் சார்ஜாவோ நீங்கள் வந்து பேமெண்ட்டை கலெக்ட் பண்ணிக்கலாம். அதுவும் நெட்வொர்க்கிங் இண்டஸ்ட்ரியில் எக்கச்சக்கமான ப்ராப்ளம் இருக்கிறவங்க தான் அந்த நெட்வொர்க்கிங் இண்டஸ்ட்ரிக்கே வராங்க. நிறைய பேருக்கு பார்ட் டைம் ஜாப் வேணும். சிலவங்களுக்கு நீங்கள் உங்களோட ப்ராடக்ட்டோ சர்வீஸோ அவங்க பிடிச்சிருக்கும், இது ஒரு பெரிய நம்பிக்கையே தன்னோட வாழ்க்கைக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. அதை மாதிரி அது செய்யலை அப்படின்னாச்சுன்னா அவங்க இமிடியேட்ல அதுலேருந்து ரிட்டர்ன் ஆயிடுவாங்க, அதுலேருந்து விலகிடுவாங்க. நம்மளோட பிஸ்னஸ் அடுத்த கட்டத்துக்கு போகாது. ஸோ நீங்கள் எந்த வகையான ப்ராப்ளத்துக்கு உங்கள் கஸ்டமர் வராங்க, அந்த ப்ராப்ளத்தை எந்த அளவுக்கு நீங்கள் சொல்யூஷன் பண்ணுறீங்க அப்படிங்கிறது ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒரு ஆண்டர்பனராக உங்கள் கம்பெனிக்கு. ரெண்டாவது மிக முக்கியமான விஷயமா நான் பார்க்கறது, இதை ஒரு சாதாரண ஒரு வேலையாக பார்க்காம இதுதான் லைஃப், இதனால தான் நம்மளும் நம்ம குடும்பமும் பெரிய முன்னேற்றம் அடைய போகுது, நம்மளை நம்பி இருக்கவங்க பெரிய வாழ்க்கையில வெற்றி வருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கணும். நீங்கள் அவங்களுக்கெல்லாம் ஒரு பிராண்டிங்காக மாறணும். உங்களோட ஆக்டிவிட்டிஸ், உங்களோட செயல்பாடுகள் அவங்க பார்த்துட்டே இருக்கிறாங்க. அதனால உங்களுக்கு உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை மிக அதிகமாக இருக்கணும். அந்த நம்பிக்கை தான் உங்களை பின்தொடர்றவங்களுக்கு நிச்சயமாக வந்து ஒரு நம்பிக்கை உருவாகும். அந்த நம்பிக்கை தான் அவங்க உங்களுக்கு அவருடைய கடுமையாக உழைக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருப்பாங்க. மூணாவது, நீங்கள் சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கணும்.
ரெகுலராக யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் நீங்கள் ரீல்ஸு, வீடியோஸ் போடணும். நீங்களே பேசணும். இது எடிட் பண்ணுறதுக்கு, கேமராக்கு, இதுக்கு வேணால் எங்களை மாதிரி கம்பெனி நீங்கள் ஹையர் பண்ணிக்கலாம். பட் ஆனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் பேசணும். இல்லை உங்களோட கண்டென்ட் வந்து பேசணும். உங்கள் பிஸ்னஸ் பிளானு, உங்களோட சக்ஸஸ் ஸ்டோரிஸு, இன்றைக்கி நடக்கக்கூடிய முக்கியமான மீட்டிங்கோட பாயிண்ட்ஸு அப்படின்னு ரெகுலராக நீங்கள் சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கணும். நாலாவது விஷயம் ஃபாலோ. பொதுவாகவே எல்லா பிஸ்னஸ்க்கும் ஃபாலோ ரொம்ப ரொம்ப முக்கியம். நெட்வொர்க்கிங் இண்டஸ்ட்ரிக்கு ரொம்ப முக்கியம் ஃபாலோ. ஏன்னா ஏற்கனவே இந்த இண்டஸ்ட்ரி வந்து நிறைய நெகட்டிவ் ஸ்ப்ரெட் ஆகிருக்குது. நீங்கள் அவங்கள ஃபோன் கால்லையோ இல்லை டேரெக்டோ மீட் பண்ணியிருக்கலாம். பட் இருந்தாலும் குறைஞ்சபட்சம் 4லேருந்து ஒரு 6 ஃபாலோ அப் ஆகுது நீங்கள் ரெகுலராக பண்ணணும். சிலவங்க 1 or 2 follow அப்லேயே வந்து கன்வெர்ட் ஆயிடுவாங்க. ஆனால் எல்லாரும் அப்படி ஆகுவாங்க அப்படின்னு நினைக்க முடியாது. ஏன்னா அதை பற்றியான சரியான புரிதல் இல்லை. இந்த பிஸ்னஸ் மேலே நம்பிக்கை நிறைய பேருக்கு இல்லை. அதனால நீங்கள் தான் நம்பிக்கை உருவாக்கணும், நீங்கள் தான் அவங்கள ஃபாலோ பண்ணணும். ஸோ ஃபாலோ ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் பிஸியாக இருந்தேன், எனக்கு அந்த வேலை இருந்துச்சு, அவங்க எங்களோட பெருமையை அவங்களுக்கு தெரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு நினச்சேன், அதெல்லாம் வந்து இந்த பர்டிகுலர் இண்டஸ்ட்ரிக்கு செட் ஆகாது. அடுத்தது உங்கள் ப்ராஜெக்ட் மேலே நீங்கள் 100% நம்பிக்கை வைக்கணும். இந்த ப்ராஜெக்ட் பிளான் போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் நிறைய பேர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணலாம். எங்களை மாதிரி கன்சல்டண்ட்டை நீங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். பெரிய பெரிய லீடரை நீங்கள் டிஸ்கஸ் பண்ணலாம். ஆனால் பிளானுன்னு நீங்கள் போட்டு அது கம்பெனி ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா பெரிய சேஞ்சஸ் பண்ணக்கூடாது. சில கமிஷன் லெவலில் சில சேஞ்சஸ் இருக்கலாம். அதிகபட்சம் ஒரு 20% வர சேஞ்சஸ் பண்ணலாம். அடிக்கடி பிளான் சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்குது, ஐடியா மாற்றிட்டே இருக்குது அப்படிங்கிறது உங்கள் கஸ்டமர் உங்கள் மேலே வச்சிருக்க நம்பிக்கை வந்து பெரிய அளவுக்கு குறைச்சிரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு பிளான் ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா பெரிய சேஞ்சஸ் பண்ணாதீங்க. அந்த பிளான் மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்க. நம்பிக்கை வைக்காமல் பிஸ்னஸை நீங்கள் ஆரம்பிக்காதீங்க. ஏன்னா நீங்களே நம்பிக்கை இல்லை அப்படின்னா உங்களை பின்தொடர்றவங்க எப்படி அந்த பிளான் மேலே நம்பிக்கை வைப்பாங்க? முடிஞ்ச அளவுக்கு நம்பிக்கை வச்ச பிறகு பிஸ்னஸ் ஆரம்பிங்க. லாஸ்ட்டாக சொல்கிறதும் மிக முக்கியமான சொல்கிறதும் என்னென்னா, நெட்வொர்க்கிங் இண்டஸ்ட்ரினாலே வேர்ட் ஆஃப் மவுத்தில் தான் வளருது. அதனால ஒருத்தங்கிட்ட நீங்கள் பேச போகிறீங்க, உங்கள் கஸ்டமர்கிட்ட நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க, உங்களோட ரெக்ரூட்டரை நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னால் முடிஞ்ச அளவுக்கு உறவு முறைகள் சொல்லி பேசுங்க. மாமா, மச்சான், சித்தப்பா, பெரியப்பா அப்படிங்கிற ஒரு ரிலேஷன்ஷிப்பை பேசுங்க. அதை விட்டுட்டு ஒரு கார்பரேட் கம்பெனி மாதிரி நீங்கள் நடத்த நினைச்சீங்க அப்படின்னா இந்த இண்டஸ்ட்ரி பெரும்பாலும் சக்ஸஸ் ஆகிறதில்ல. ஏன்னா இந்த இண்டஸ்ட்ரியோட ஆணி வேறே நம்பிக்கை தான். நீங்கள் ஏய் மச்சான் என்னடா இப்படி பண்ணுற அப்படின்னு நீங்கள் பேசி பாருங்க. என்னடா மாமா இதெல்லாம் ஓகே வந்து பேசிக்கலாம் வா நீ முதல்ல அப்படின்னு பேசி பாருங்க. அவங்களுக்குள்ள ஒரு சிரிப்பு இருக்கும், அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்கும், அவங்க உங்க மேலே ஒரு பெரிய நம்பிக்கை வைப்பாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து உறவுமுறைகள் சொல்லி பேசி பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்க சந்தோஷத்தோட போகணும் அப்படிங்கிற நம்பிக்கையில் உங்களோட பேச்சு சந்தோஷமாக இருக்கட்டும். நிச்சயமாக உங்கள் பிஸ்னஸ் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகும். இது மாதிரி உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக எனக்கு இந்தந்த டவுட்லாம் இருக்குது, இது எப்படி பண்ணணும்னு தெரியல, இந்த இடத்துல எனக்கு ரொம்ப சிக்கலாக இருக்குது, லீகலாக இது எப்படி கொண்டு போகிறதுன்னு தெரியல, அது மாதிரி டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் ஃப்ரீயாக இருக்க டைமில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Thank you.